திமுக தலைவரும் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படும் நிலையில் திருப்பத்தூர் சாலையில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு சிவகங்கை நகர்மன்ற தலைவரும் நகர செயலாளருமான துரை ஆனந்த் தலைமையில் சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் கே எஸ் எம் மணிமுத்து முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்பு மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் தலைமையில் ஒன்றிய கட்சி அலுவலகத்தில் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பார்வையற்றோர் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு திமுக சுற்றுச்சூழல் அணியின் துணை செயலாளர் குமணன் ஏற்பாட்டில் மதிய உணவை நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் உணவுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் திருமலை, சிவகங்கை மாவட்ட சுற்றுச்சூழல் அணியின் அமைப்பாளர் எஸ் எஸ் ஏ வல்லபாய் அவர்கள் முன்னிலையிலும் சிவகங்கை மாவட்ட சுற்றுச்சூழல் அணியின் தலைவர் நகர்மன்ற துணைத் தலைவர் கார்கண்ணன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
அப்படியே அப்படியே எல்லாரும் நிப்பாட்டு. எல்லாரும் நிப்பாட்டு. என்ன சேர்ந்துங்கண்ணே பிள்ளைங்க ஐயா அப்படின்னு சொல்லு. திருப்பி எடுத்துக்கிடுவான். உனக்கு நான் அதான்ப்பா இந்த பக்கம் திருப்பி எடுத்துக்கிடுவான்.
ஏ கைய வைக்க கூடாது அதுல. சரி
ஆ ம்
சரி, எல்லாரும் கவனிங்க. அப்பா உட்காருப்பா, நீ உட்கார். இன்னைக்கு வந்து நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா இருக்காங்க இல்லையா, சரியா? அவங்க தான் நமக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள். நம்ம சிவகங்கை மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பாக நமக்கு வந்து இன்னைக்கு மதிய உணவு கொடுத்துருக்காங்க, சரியா?
பின்னாடி அந்த அங்கே போய்க்குங்க, அங்கே அங்கிட்டு. ஆ அந்த இடத்துல இருந்து ஆ இப்போ கரெக்டாக. ஆ இப்போ ஊற்றுங்க.